நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. சென்னை வில்லிவாக்கத்தில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட ஹிந்து மக்கள் கட்சிக்கு அனுமதி அளித்து சென்னை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஹிந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஹரி தாக்கல் செய்த மனுவில் வில்லிவாக்கம் ஒத்தவாடி தெருவில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட அனுமதி கோரி காவல்துறையிடம் விண்ணப்பித்த போதும் காவல்துறை அதை பரிசீலிக்கவில்லை என்று தெரிவித்திருந்தார். காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அனுமதி கோரும் இடம் மிகவும் குறுகலானது, சிலை வைக்க இடத்தின் உரிமையாளர் அனுமதி கொடுத்துள்ளாரா என்பது குறித்து தெரியவில்லை என கூறினார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதே இடத்தில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது என தெரிவித்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி என் சதீஷ்குமார் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட ஹிந்து மக்கள் கட்சிக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை வில்லிவாக்கத்தில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட ஹிந்து மக்கள் கட்சிக்கு அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஹிந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஹரி தாக்கல் செய்த மனுவில் வில்லிவாக்கம் ஒத்தவாடி தெருவில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட அனுமதி கோரி காவல்துறையிடம் விண்ணப்பித்த போதும் காவல்துறை அதை பரிசீலிக்கவில்லை என்று தெரிவித்தார். காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அனுமதி கோரும் இடம் மிகவும் குறுகலானது, சிலை வைக்க இடத்தின் உரிமையாளர் அனுமதி கொடுத்துள்ளாரா என்பது குறித்து தெரியவில்லை என கூறினார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதே இடத்தில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது என தெரிவித்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி சதீஷ்குமார் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட ஹிந்து மக்கள் கட்சிக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை வில்லிவாக்கத்தில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட ஹிந்து மக்கள் கட்சிக்கு அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஹிந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஹரி தாக்கல் செய்த மனுவில் வில்லிவாக்கம் ஒத்தவாடி தெருவில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட அனுமதி கோரி காவல்துறையிடம் விண்ணப்பித்த போதும் காவல்துறை அதை பரிசீலிக்கவில்லை என்று தெரிவித்தார். காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அனுமதி கோரும் இடம் மிகவும் குறுகலானது, சிலை வைக்க இடத்தின் உரிமையாளர் அனுமதி கொடுத்துள்ளாரா என்பது குறித்து தெரியவில்லை என கூறினார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதே இடத்தில் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது என தெரிவித்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி சதீஷ்குமார் சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட ஹிந்து மக்கள் கட்சிக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார்.